ஹாய், உங்கள் One zero patthu பேசுகிறேன். இங்கே பாருங்கள், இது தாங்க சரியான ஃபாரஸ்ட்டு, அதாவது யூக்கலிப்டஸ் மரம். இங்கே பார்த்தீங்களா, ஒவ்வொரு மரமும் இருபத்தஞ்சு அடி முப்பது அடிக்கு மேலே வளர்ந்துருக்கு. இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட இரநூறு ஏக்கருக்கு நட்டுருக்காங்க. இதை பார்த்துங்க, ஒவ்வொரு மரமும் பார்த்தீங்கன்னா ஒரு மரம் வந்து ஆறு ஆறு கிலோமீட்ரு நாலு கிலோமீட்டர் வரைக்கும் தண்ணி இழுக்குங்க. இதுக்கு தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. பார்த்தீங்கன்னா பாருங்கள், இங்கே பாருங்கள், பக்கத்தில் ஓடையெல்லாம் இருக்குது. இது வந்து சிவகங்கை மாவட்டம். இங்கே பாருங்கள், ஓடையெல்லாம் போகுது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். யதார்த்தமாக வந்தேன் இந்த ஊரை பக்கம். இதெல்லாம் பழைய காலத்தில் கட்டினதுங்க, அந்த காலத்தில் கட்டினவங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து தண்ணி போகிற பாதை ரெண்டு பக்கட்டும் விட்டுருக்காங்க பாருங்கள். ஆஹா ஆஹா ஆஹா, இதெல்லாம் கருங்கல், கருங்கல்ல கட்டினது பாருங்கள். கருங்கல்லை பாருங்கள், கருங்கல்ல கட்டப்பட்டது. இதெல்லாம் பாருங்கள், ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. ம் கட்டபொம்மன் காலத்தில் உள்ளது பாருங்கள். கல ஃபாரஸ்ட்லாம் பார்த்தீங்களா, அருமையான இடங்க, சூப்பர் இடம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முந்திரி காடு, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சரியான முந்திரி காடு. ம் இது பக்கத்தில் ஒரு சோலையாண்டவர் கோயில் இருக்குது, சூப்பர் கோயில். இதை பார்த்தீங்கன்னா இந்த அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டா எல்லாமே பலிக்கும்னு சொல்லுவாங்க. Okay, bye.